பிரசவம் நல்லபடியாக முடிந்து குழந்தை பெற்றெடுத்த பெண் குடும்ப கட்டுப்பாடு செய்ய சொல்லி வற்புறுத்திய மருத்துவர்களால் உயிரிழந்தாரா? பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் இந்த குற்றச்சாட்டு குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நீங்கள் தான் கொடுக்கணும். பிள்ளைங்கள நாலு பிள்ளைங்கள வச்சுட்டு எப்படி என் பிள்ளைங்கள வச்சு காப்பாத்துவேன்?
அவங்க அம்மாவும் ஊமை, அது யாரை வச்சு பொழைக்கும்?
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள பனைமடல் கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் இந்த செல்லம். லாரி ஓட்டுநரான முருகன் என்பவருடன் திருமணமாகி இவருக்கு ஏற்கனவே நான்கு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் ஐந்தாவதாக கர்ப்பம் தரித்திருந்த செல்லம் கடந்த பதினான்காம் தேதி ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சுகப்பிரசவத்தில் ஆண் குழந்தை பெற்றெடுத்ததில்தான் இந்த விபரீத சம்பவம். குழந்தை பெற்றெடுத்த செல்லம் குடும்ப கட்டுப்பாடுக்கான அறுவை சிகிச்சை செய்தபோது உடல்நலம் குன்றி பரிதாபமாக உயிரிழந்தது அவரது உறவினர்களை சோகத்தில் மூழ்கடித்து கொதித்தெழச் செய்திருக்கிறது. ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் தான் பெண்ணின் உயிரிழப்புக்கு காரணம் என கூறி அவரது உறவினர்கள் கருமந்துறை ஏத்தாப்பூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே மனைவியை பறிகொடுத்து கதறி அழுத குற்றம் சுமத்திய லாரி ஓட்டுநர் முருகனை அவரது மகன் கண்ணீரை துடைத்துவிட்டது அனைவரையும் கலங்கடித்தது.
அதுக்கு தீர்வு நீங்கள் தான் கொடுக்கணும். பிள்ளைங்கள நாலு பிள்ளைங்கள வச்சுட்டு எப்படி என் பிள்ளைங்கள வச்சு காப்பாத்துவேன்?
அவங்க அம்மாவும் ஊமை, அது யாரை வச்சு பொழைக்கும்?
மருத்துவர்களின் தவறான சிகிச்சையாலேயே ஐந்து பிள்ளைகளின் தாயான பெண் உயிரிழந்ததாக கூறி சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட இந்த சம்பவமும் பின்னணி சோகமும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. Thanthi TV செய்திகளுக்காக சேலம் ஆத்தூரில் இருந்து செய்தியாளர் சங்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.